நாளை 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 என்று இன்றை இழக்க.
வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்னைக்கு பெல்ட் ஃப்ரண்ட் பகுதியை வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக நிதானமாக பாருங்கள். சூப்பரான வீடியோ வந்து உங்களுக்காக நான் பதிவு பண்ணியிருக்கேன். ஒரு 5 நிமிஷம் மட்டும் நீங்கள் ஒதுக்குனீங்க அப்படின்னா இந்த பெல்ட் வந்து எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் சூப்பராக தெரிஞ்சுக்கலாம். Original piece, additional cloth, lining cloth அப்படின்னு சொல்லி இந்த 3 பீஸுமே வந்து நம்ம தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கோம். தனித்தனியாக எடுத்து வச்சது மட்டும் இல்லாமல் நம்ம அதை எப்படி செட் பண்ணுறோம், அசம்பிள் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் பொறுமையாக நிதானமாக பாருங்கள். புதுசாக பழகக்கூடிய நண்பர்கள் வந்து இந்த பெல்ட் தயார் பண்ணுறது தான் பெரிய குழப்பம் வருது அப்படின்னு சொல்லிட்டே இருக்கீங்க. உங்களுக்காகவே பிரத்யேகமாக நான் ஸ்டிச் பண்ணுற வீடியோ, பெல்ட் மட்டும் தயார் பண்ணக்கூடிய இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பொறுமை நிதானம் பாருங்கள். நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலோட நோக்கமே பார்த்தீங்கன்னா கற்போம் கற்பிப்போம் அப்படிங்கிற நம்ம சேனலோட நோக்கம். நான் கற்றுக்கிறேன், உங்களுக்கு கற்றுற சிறப்பாக கற்றுக்குங்க. இந்த பெல்ட் வந்து நான் எப்படி வைக்கிறேன் அப்படிங்கிறத பாருங்க. இந்த ஜக்காவெல்லாம் காட்டியிருக்கேன், கை வச்சு காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து ஒரு ஜக்கா போட்டிருக்கேன். அதாவது ஜக்கா போட்ட பகுதி பார்த்தீங்கன்னா ஊக்குப்பட்டிக்கும் ஐப்பட்டிக்கும் வரக்கூடிய பகுதி, சரிங்களா? அதை வந்து நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ஊக்குப்பட்டிக்கும் ஐப்பட்டிக்கும் வரக்கூடிய பகுதி. குண்டூசி இருந்துச்சுன்னா குண்டூசி குத்திங்க, அப்படி இல்லைன்னா பின்னூசி இருந்துச்சுன்னா பின்னூசி எடுத்து பின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மாறாமல் இருக்கும். அதுக்காகத்தான் இந்த மாதிரி பின் பண்ணிக்கிறது. நல்லா பாருங்கள், எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ண வேண்டாம். நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்கக்கூடிய நண்பராக இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற அந்த ரெட் கலர் பட்டன் இருக்கும், மறக்காமல் அதை அமுத்தி விட்டுருங்க. ஒரு 4 பின்னு இருந்தாவே போதுமான. கடைசிக்கு ஒரு 2 பின்னு இருந்துச்சுனாலுமே நீங்கள் ஒவ்வொரு பீஸாக கூடி நீங்கள் தைச்சிக்கலாம், ஓகேங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக நிதானமாக பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கிட்டு வீடியோ பார்த்துட்டு அதன் பிறகு வந்து நீங்கள் தைக்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காலஞ்சு தையல் வந்து நம்ம போட்டோம் ஒரு பீஸுக்கு. நூல் வேறு அதுக்குள்ளே கட் ஆகிடுச்சு. புதுசாக டெய்லரிங் பழகக்கூடிய நண்பர்கள் கீழே ஒரு ஹாய்னு மெசேஜ் அனுப்பிவிடுங்க. நம்ம சேனலை வந்து இப்போ தான் முதல் முதலாக பார்க்குறேன் அப்படிங்கிற நண்பராக இருந்தாலும் கீழே ஹாய்னு மெசேஜ் பண்ணிவிடுங்க. இப்போ அடுத்த பீஸ் வந்து எடுத்துக்கலாம். இன்னொரு பீஸையும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த காலஞ்சு தையல் மட்டும் போட்டு விட்டுடலாம். அரைஞ்சு பிடிக்கக்கூடாது, கால் இன்ச்சு. அதாவது தையலுக்கு வந்து நம்ம எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் கால் இன்ச்சு தான் விடுவோம். அதனால நான் கால் இன்ச்சு தையல் பிடிக்கிறேன். நீங்கள் வந்து தையலுக்காக ஒரு அரைஞ்சு விட்டுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அரைஞ்சு பிடிச்சிக்கலாம், ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த பகுதி வந்து அப்படியே மேலாப்பில் ஒரு சுரண்டு சுரண்டி விட்டு இந்த ஓரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஊசி எடை வந்து போடணும். லைனிங்கில் ஊசி எடை வந்து போடணும். நான் ஊசி எடை போடுறேன், நல்லா பாருங்கள். இழுக்க வேண்டாம். அதாவது ஊசி எடை எதுக்காக போடுறோம்னா இந்த கீழே இருக்கிற லைனிங் கிளாத் வந்து வெளியே தெரியக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம ஊசி எடை போடுறோம். இந்த ஊசி எடை போடுறது எதுக்கு அப்படின்னு கேட்டால் இனிமேல் நீங்களும் தைரியமாக சொல்லுங்கள், கீழே இருக்கிற அந்த லைனிங் கிளாத் வந்து வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்காக ஊசி எடை போடுறோம் அப்படிங்கிறத சொல்லுங்கள். இப்போ அடுத்தது பாருங்கள் எப்படி மடிக்கிறேன்னு பாருங்கள், தெரியுதா? இந்த மாதிரி சென்டராக எடுத்துக்கிட்டு காலஞ்சு தையல் போடுங்க. அதாவது குதிரை எடைன்னு சொல்லுவோம், குதிரை எடை வந்து போடணும். இந்த குதிரை எடை போடும்போது ஒரே மாதிரி இந்த லைனிங் கிளாத் வந்து வெளியே தெரியாததுக்காகத்தான் குதிரை எடை போடுறது. இப்போ என்ன பண்ணுறோம்னா அப்படியே அவுட்லைனும் வந்து தைக்கிறோம்.
நான் எப்படி தைக்கிறேனோ அதே மாதிரி நீங்களும் தைங்க. இனிமேல் வந்து பெல்ட் வந்து எனக்கு தைக்க தெரியாது அப்படின்னு நீங்கள் சொல்லவே கூடாது. அதை நம்ம சேனலை பார்த்துட்டு எனக்கு பெல்ட்டு தைக்க தெரியலன்னு சொன்னீங்க அப்படின்னா சரியாக இருக்காது இல்லையா? நான் அதுக்காகத்தான் இந்த மாதிரி உங்களுக்கு சொல்லிடக்கூடாதுங்கிறக்காகவே உங்களுக்கு வீடியோ போடுறேன். நீங்கள் யாருக்கிட்டையும் நான் வந்து திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனல் பார்க்குறேன், எனக்கு பெல்ட்டு தைக்க தெரியாது அப்படின்னு சொல்லிடாதீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தெரியாமல் இருக்கக்கூடாதுங்கிறக்காகவே உங்களுக்காகவே நான் வீடியோ பிரத்யேகமாக எடுத்து பதிவு பண்ணுறேன். டெய்லரிங் சார்ந்த ஏதாவது சந்தேகங்களோ கேள்விகளோ இருந்துச்சு அப்படின்னாலுமே கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இல்லை எங்கள் நேரடியாக எங்கள் வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணணும், எங்கள் கூட உரையாடணும், நாங்கள் என்னென்ன வீடியோஸ் எல்லாம் போட போகிறோம், அடுத்து என்னென்ன வீடியோலாம் வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கள் வாட்ஸ்அப் சேனலும் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கீழே கொடுத்துருக்கோம். நீங்கள் அவற்றின் மூலமாகவும் ஜாயின் பண்ணிக்கங்க. உங்களுக்கு டெய்லரிங் சார்ந்த எந்த கேள்வியாக இருந்தாலுமே நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவும் கேட்கலாம், யூடியூப் மூலியமாகவும் கேட்கலாம், ஃபேஸ்புக் மூலியமாகவும் கேட்கலாம். இப்போ பாருங்களேன், சூப்பராக வந்து தைச்சிட்டோம். இப்போ நம்ம ஊக்குப்பட்டியும் ஐப்பட்டிக்கும் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட் மார்க் பண்ணி வச்சுருக்கிறோம். எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். Thank you வாட்சிங். நன்றி.